Praise Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, பாக்கியம் பெற்றவர்கள் குடும்பஸ்தர்களா அன்னர்களா? அதாவது வேதாகமத்திலும் சரி கிறிஸ்தவ வட்டாரத்திலும் சரி, தேவனுக்காக ஊழியம் செய்வதில் திருமணமானவர்கள் பாக்கியவான்களா இல்லை திருமணம் செய்து கொள்ளாமல் ஊழியம் செய்கிறவர்கள் பாக்கியவான்களா என்கிற குழப்பங்கள், கேள்விகளில் பல்வேறு பிரிவுகளிலும் இன்று கிறிஸ்தவ சமூகம் இருக்கிறது. அருமையானவர்களே, தேவன் இறைப்பணி அல்லது பொதுப்பணி, இந்த சமூக சேவை என்கிற விஷயங்களில் பொதுவாகவே நாம் எடுத்துக்கொண்டால் அதில் குடும்பம் என்கிற அமைப்போடு இருக்கிறவர்களில் சரிவர அதை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் குடும்பத்தோடு இருக்கிறவர்கள் சேவை செய்யாமலே போய்விட்டார்களா என்று சொன்னால் அப்படியும் கிடையாது. குடும்பம் என்கிற அமைப்புக்குள் இருந்தவர்களும் இந்த சமூகத்துக்கு சேவை செய்திருக்கிறார்கள், உழைத்திருக்கிறார்கள், பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்டதான கேள்விகளை இன்று நாம் ஏன் பார்க்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், இன்றைய வாலிப பிரயாயத்தில் இருக்கிறவர்கள், அதாவது திருமண வயதில் இருக்கிறவர்கள், ஆண் பிள்ளைகளா இருக்கலாம் பெண் பிள்ளைகளா இருக்கலாம், இரண்டு பேருக்குள்ளேயும் இப்படிப்பட்டதான ஒரு சிந்தனைக்குள்ளே சிக்கி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் நிறைய விஷயங்களை நாம் இதுக்குள்ளே பார்க்கலாம். எங்களை பொறுத்தவரை நான் சில சின்ன சின்ன விஷயங்களை என்னுடைய வீடியோக்களில் நான் குறிப்பிடுவேன். உங்களுக்கு இதை பற்றிய பெரிய விவரங்கள் தேவை என்று சொன்னால் என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முழு விஷயங்களையும் வேதாகமத்திலிருந்து சரியான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நான் மூன்று நான்கு நிமிடத்திற்குள்ளாக சில விஷயங்களை மாத்திரம் உங்களுக்கு பதிவு செய்தோம். அப்போ இப்படிப்பட்டதான குழப்பத்தில் இருக்கிற பொழுது வேதாகமத்திலிருந்து நீங்கள் எடுத்து பார்த்தால், சபை நடத்துகிறோம் என்கிற சூழ்நிலையில் பார்த்தால், ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்தாவிட்டால் சபையை எப்படி நடத்துவார் அப்படிங்கிற கேள்விக்குரிய பவுல் வைக்கிறார். அப்படியானால் சபை நடத்துகிறவர்கள் திருமணம் செய்து கொண்டு குடும்பத்தை சரியாக அமைத்து கொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டையும் குறிப்பதாக இருக்கிறது. அல்லது எங்களுக்கோ தேவனிடத்திலிருந்து ஜெபிப்பதும் தேவனுடைய வார்த்தை பிரசங்கிப்பதுமே என்னுடைய கடமை, எங்களுடைய வேலையாக இருக்கிறது என்று சொல்லுகிற வேதாகமத்தின் வார்த்தையை நாம் பார்க்க முடியும். அப்படியானால் இறைப்பணி என்கிற சூழ்நிலையில் எப்படிப்பட்ட நிலையை மேற்கொள்வது நன்றாக இருக்கும் என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கும். அருமையானவர்களே, நன்றாக ஒரு விஷயத்தை தீர்மானித்து தெரிந்து கொண்டுகிற போது நம்முடைய வாழ்க்கை பிரயாணம் மிகுந்த ஆசீர்வாதமானதாக இருக்கும். இப்பொழுது இந்த திருமண வயதில் இருக்கிற நபர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்திலே நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா இல்லை திருமணம் செய்யாமல் இறைப்பணி செய்ய வேண்டுமா என்கிறதை உங்கள் மனதில் உங்கள் ஆளுமை தன்மையை பொறுத்தது. உங்கள் மனம் எவ்விதமான விஷயத்தில் மிகவும் பலப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயத்தில் நீங்கள் மேற்கொள்வது என்பது எளிமையான காரியம். ஆனால் குழப்பமாக தடுமாற்றமாக இருக்கிற ஒரு விஷயத்தில் தயவு செய்து திருமணம் வேண்டாம் என்கிற முடிவை எடுக்கவே வேண்டாம். அது தவறானதாக போய்விடும். குழப்பம் இல்லாமல் தெளிவான மனநிலைகளில் இருக்குமானால் நீங்கள் தேவனுக்காக இறைப்பணி செய்ய விரும்புகிற நபராக இருப்பீர்களானால் அதில் உண்மையாகவே உங்களுக்கு நாட்டமும் விருப்பமும் இருக்கும், அதை உங்களால் வலிமையாக செய்ய முடியும் என்கிற திறன் உங்களுக்கு தெரிகிறது என்று சொன்னால் நீங்கள் தெய்வீகத்துக்குள்ளாக தேவ சித்தம் அறிந்து அந்த முடிவு எடுப்பது நல்லது. அதை தவிர நீங்கள் குழப்பவாதிகளாக இருக்கிற நிலைகளில் நீங்கள் வாழ்க்கை என்கிற பயணத்தில் திருமணம், குடும்பம் என்கிற அமைப்போடு இறைப்பணியையும் தேவ சித்தத்தையும் நிறைவேற்றுவதற்கு நீங்கள் முயற்சிப்பது உங்களுக்கு பாதுகாவலாக இருக்கும் என்று சின்ன ஆலோசனையாக இந்த வீடியோ தருகிறேன். இன்னும் வேதாகமத்திலிருந்து பல காரியங்களை நீங்களும் திட்டம் பண்ணி ஆலோசித்து இன்னும் நிறைய காரியங்களை தெரிந்து கொண்டு ஒரு தெளிவான முடிவுக்கு வாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். Thank you. God bless you.